அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. கங்கையில் கிடைத்த வீணையால் இசையை ஆண்ட மகான்.
காசியில் குளிக்க போயிருக்காங்க. குளித்து முங்கி எந்திரிக்கும் போது தண்ணியில் அதில் தான் வீணை கிடச்சிது அவங்களுக்கு.
பாடல் பாடி மழையை வரவைத்த அதிசயம்.
அந்த நேரத்தில் அங்கே வந்து வீணை வாசித்து மழை பெய்ய வச்சாங்க.
முத்துசாமி தீட்சிதர். இசை உலகில் இவரை பற்றி அறியாதவர்கள் இருக்க முடியாது. ஆனால் அவருக்கு இன்னொரு பக்கமும் இருக்கிறது. ஆம், அவர் ஒரு மகான் என்பதை பலரும் அறிந்திருக்கவில்லை. ஒரு தீபாவளி நாளில் மீனலோச்சனி பாபமோச்சனி என்ற பாடலை பாடப்பாட கேட்டுக்கொண்டே இருந்தார். அதன் பிறகு தனது இரு கைகளையும் தலைமேல் குவித்து சிவே பாகி சிவே பாகி ஓம் சிவே என்றார். அந்த கணமே அவரது ஆவியானது ஒளிவடிவாகப் பிரிந்தது என்கிறார்கள். வாருங்கள், மகான் முத்துசாமி தீட்சிதர் வரலாற்றை காண்போம். கருநாடக இசை மும்மூர்த்திகளில் ஒருவராக கொண்டாடப்படும் முத்துசாமி அவர்கள் திருவாரூரைச் சேர்ந்த ராமசாமி சுப்புலட்சுமி அம்மாள் தம்பதிக்கு ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி ஆறாம் ஆண்டு பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி பிறந்தார். இவரது பெற்றோருக்கு நீண்டகாலம் குழந்தை பாக்கியம் இல்லாத நிலையில் வைத்தீஸ்வரன் கோவில் முத்துக்குமாரசாமியின் அருளால் பிறந்ததால் மகனுக்கு முத்துக்குமாரசாமி என்ற பெயரை சூட்டி வளர்த்து வந்தனர். இதன் பின்னர் சின்னசாமி, பாலுசாமி என்ற சகோதரர்களும் பாலம்மாள் என்ற மகளும் பிறந்தார்கள். தனது தந்தையாரிடம் இருந்து தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளைக் கற்றார். பல்வேறு இலக்கியங்களையும் கற்ற முத்துசாமிக்கு சிறு வயதிலேயே திருமணம் ஆகிவிட்டது. இசை, தத்துவம், இலக்கியம் என அனைத்தையும் கற்றறிந்த சாமிகள் ஊர் ஊராகச் சென்று கடவுள்களை வழிபட்டு வந்தார்.
வட இந்தியாவில் நீண்டகாலம் தங்கியிருந்தார். காசியில் சிதம்பர யோகி என்பவருடன் ஐந்து ஆண்டுகள் வசித்தார். அவரிடம் இசையோடு தத்துவ ஞானமும் பயின்றார். அவர் சொன்னபடி கங்கையில் மூழ்கி எழுந்தபோது இவருக்கு இறைவன் அருளால் வீணை கிடைத்ததாக கூறப்படுகிறது. அந்த வீணையுடன் தான் எப்போதும் இருப்பார் என்கிறார்கள்.
காசியில் குளிக்க போயிருக்காங்க. குளித்து முங்கி எந்திரிக்கும் போது தண்ணியில் அதில் தான் வீணை கிடச்சிது அவங்களுக்கு. அந்த வீணையை வச்சு தான் அப்படி இது பண்ணாங்க. அதுலேருந்தே ஞானம் பெற்றுட்டாங்க. அப்படி
காசியில் கிடைத்த வீணையுடன் சாமிகள் Tamilnadu டிற்கு திரும்பினார். குருநாதர் ஆசிப்படி திருத்தணி சென்று முருகனை வணங்குவதற்காக மலை ஏறியிருக்கிறார். அப்போது ஒரு கிழவர் எதிரில் வந்து, முத்துசாமி வாயைத் திற என்று சொல்லி ஒரு கற்கண்டை போட்டு ஆசீர்வதித்து மறைந்து விட்டார் எனக் கூறுகிறார்கள். அந்த கணத்திலேயே மயில் மேல் ஏறிச் செல்லும் முருகனை தரிசித்து சாமிகள் பரவசம் அடைந்தார். முருகனின் அருளால் கீர்த்தனைகளை இயற்றும் திறனையும் முத்துசாமி பெற்றார் என்கிறார்கள். பின்னர் காஞ்சிபுரம் சென்று காமாட்சியையும் ஏகாம்பரேஸ்வரரையும் பாடினார். சிதம்பரம், சீர்காழி, திருவண்ணாமலை முதலிய தலங்களுக்கு பயணம் செய்து பின்னர் திருவாரூருக்குச் சென்று தெய்வங்களின் பெயரில் பல கீர்த்தனைகளை இயற்றினார். சாமிகள் தனது பாடல்களில் ஆதிசங்கரர் சொன்ன அத்வைத கொள்கைகளை வலியுறுத்தி வந்தார். மகா கணபதிம் என்ற கீர்த்தனை அதிகம் அறியப்பட்ட பாடல் ஆகும். தாள ஞானத்தில் தலைசிறந்தவராகவும் ஏழு அடிப்படை தாள வகைகளிலும் கீர்த்தனைகளை எழுதிய ஒரே கர்நாடக இசை மேதையாகவும் இவர் விளங்கியதாகச் சொல்கிறார்கள். இவரது கீர்த்தனைகள் பெரும்பாலும் சம்ஸ்கிருதத்தில் இருக்கின்றன. சில கீர்த்தனைகள் தமிழும் சம்ஸ்கிருதமும் கலந்து எழுதப்பட்ட மணிப்பிரவாள நடையில் இருக்கிறது. வைத்தீஸ்வரன் கோவில் முருகப்பெருமான் அருளால் பிறந்தவர் என்பதால் தனது பாடல்களில் குருகுக என்ற வார்த்தை இடம்பெறுமாறு பார்த்து கொண்டார். சாமிகளின் ஜீவசமாதி தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் பேருந்து நிலையத்துக்கு மிக அருகில் இருக்கிறது. சாமிகள் எட்டயபுரத்துக்கு வந்தது கூட எதிர்பாராத நிகழ்வுதான். ஒருமுறை சாமிகளின் தம்பியான பாலுசாமியைக் காணாமல் பல்வேறு இடங்களில் சுற்றித் திரிந்தார். அந்த சமயத்தில் எட்டயபுரம் சமஸ்தானத்தில் பாலுசாமி வேலை செய்து வந்தார். அங்கு பாலுசாமிக்கு திருமணம் நடக்க இருப்பதை அறிந்து பயணப்பட்டார். அப்போது எட்டயபுரம் சமஸ்தானம் மழையில்லாமல் வறண்டு காணப்பட்டது. புற்கள் காய்ந்து மரங்களும் உயிரினங்களும் தண்ணீருக்காக ஏங்கிக் கிடப்பதைக் கண்டார். இதையடுத்து அமிர்தவர்ஷினி ராகத்தில் ஆந்தாமிர்த கர்ஷினி என்ற கீர்த்தனையைப் பாடி மழையை வரவழைத்துக் காட்டினாராம்.
இங்கே எட்டயபுரத்தில் அவங்க அண்ணாச்சியை பார்க்க வந்த இடத்துல இங்கே ப கடுமையான பஞ்சம். அந்த நேரத்தில் இங்கே வந்து வீணை வாசிச்சு மழை பெய்ய வச்சாங்க.
சாமிகள் வர்ஷ்ய வர்ஷ்ய என்று பாடப்பாட பெருமழை பெய்ததை அங்குள்ள மக்களும் மன்னரும் கண்டு வியந்து போயிருக்கிறார்கள். பின்னர் ஸ்தம்பய ஸ்தம்பய என்று பாடிய பிறகே மழையானது நின்றிருக்கிறது. அதாவது சாமிகள் நினைத்தால் மழையை வரவழைக்கவும் நிறுத்தவும் முடியும் என்பது இதன் மூலம் நிரூபணம் ஆனது.
சாமிகள் எட்டயபுரம் வந்த பிறகு மன்னரின் விருப்பத்தின் பேரில் இங்கேயே தங்கிவிட்டார். மன்னருக்கு ஆலோசகராக பணியாற்றி வந்தார். எட்டயபுரம் கோட்டை அருகில் இருக்கும் ஒரு வீட்டில்தான் சாமிகள் தங்கியிருந்தார் என தகவலறிந்து அந்த வீட்டிற்கு நாங்கள் சென்றோம். எட்டயபுரத்தில் பாரதி வாழ்ந்த வீட்டின் அருகிலேயே முத்துசாமிகள் வாழ்ந்த வீடும் இருப்பதைக் கண்டோம். சாமிகளுக்கு இரண்டு முறை திருமணமாகியிருந்தது. தனது ஐம்பத்தி ஒன்பதாம் வயதில் தனக்கான நேரம் வந்துவிட்டதை அறிந்தார். முன்னதாக அவரது இரண்டு மனைவிகளும் காலம் சென்றிருந்தார்கள். அவருக்கு பிறந்த ஒரு மகளுக்கும் திருமணம் செய்து வைத்துவிட்டார். இதைத் தொடர்ந்து சாமிகள் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தீபாவளி நாளில் இறைவனுடன் ஒளிரூபத்தில் ஐக்கியமானார். அன்றைய நாளில் எட்டயபுரம் சமஸ்தானத்தில் இருந்து யானை ஒன்று வழக்கத்திற்கு மாறாக நடந்து கொண்டது. இதனால் பயந்து போன மன்னர் குமார வெங்கடேச பூபதி முத்துசாமிகளிடம் சென்று ஏதேனும் அசம்பாவிதம் நடக்குமோ என்று கவலைப்பட்டார். அதற்கு சாமிகள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்றும் உனது யானை அரண்மனைக்கு திரும்பும் என்றும் ஆசி வழங்கினார். மன்னர் சென்றவுடன் தனது சீடர்களிடம் மீனாட்சி மேமுதம் தேகி என்ற பாடலை பாடச் சொன்னார். அப்பாடலின் அனுபல்லவியில் மீனலோச்சனி பாசலோச்சனி மீனலோச்சனி பாசலோச்சனி என்ற வரியை மீண்டும் மீண்டும் பாடச் சொல்லியிருக்கிறார். அந்த சமயத்தில் சாமிகள் தனது கண்களை மூடி ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். சற்று நேரத்தில் அங்கு ஏற்றி வைத்திருந்த விளக்கின் ஜோதியோடு சாமிகளும் இரண்டரக் கலந்தார்.
அம்பாள் வந்து நேரடியாக அன்னபூரணி தீபாவளி தினத்திலிருந்து இங்கே ஜோதியார் அன்னைக்கு இங்கே வந்து அவங்களுக்கு நேரடி காட்சி.
இச்சம்பவத்தை கேள்விப்பட்ட எட்டயபுரத்து மன்னர் விரைந்து வந்து சாமிகளை தரிசித்தார். பின்னர் பல்வேறு சடங்குகளைச் செய்து எட்டயபுரம் பஸ் நிலையம் அருகே இருக்கும் அட்டக்குளம் கரையில் ஜீவ அடக்கம் செய்தார். பின்னர் அங்கேயே ஒரு சமாதி கட்டி வழிபாடும் செய்தார். எட்டயபுரம் மன்னரால் ஜீவசமாதி செய்யப்பட்ட சாமிகளின் ஜீவசமாதிக்கு ஒரு முறையேனும் சென்று வர வேண்டும். சாமிகளின் ஜீவசமாதியில் அமர்ந்து தியானித்தால் அவரது அருளாசி கிடைப்பது நிச்சயம் என்கிறார்கள் விவரமறிந்தவர்கள்.
குளக்கரை தானே சார் இது, பெரிய குளம், அட்டை குளத்தில் கூட கரை கரையில் தான் இந்த உங்களை இது பண்ணாங்க. அது அப்படியே சமாதி திண்டு மாதிரி வச்சுருந்து அப்படியே இது பண்ணிட்டாங்க. ராஜா தான் வச்சாங்க முன்னால்.
பொதுவாக எட்டயபுரம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளும் கடும் வறட்சியாகவே இருக்கும். நிலத்தடி நீர் எங்கு எடுத்தாலும் உப்பாகவே இருக்கும். ஆனால் முத்துசாமிகளின் ஜீவசமாதியில் உள்ள குழாயில் வரும் நிலத்தடி நீரானது மிகவும் சுவையாக இருக்கும். சாமிகளின் அருளாற்றலே இந்த சுவைக்குக் காரணம் என்று கூறுகிறார்கள்.
இப்போதும் சாமிகளின் குருபூஜை அன்று கீர்த்தனைகள் பாடப்படும் போது கண்டிப்பாக மழை வரும் என்கிறார்கள்.
அன்னைக்கு இந்த கீர்த்தனை படிக்கும்போது கண்டிப்பாக அஞ்சாறு தூத்தல் விழுகும். அந்த அளவுக்கு அந்த மீனலோச்சனி பாச்சமோகடி இந்த பாட்டு படிக்கும்போது அஞ்சு பேர் சேர்ந்து படிப்பாங்க. அப்போ நல்லா மழை பெய்யும், தூத்தலாக விழுகும் கண்டிப்பாக. அது இறைவன் செயல், நமக்கு எதுவும் ஒன்றும் இல்லை.
ஆண்டுதோறும் பங்குனி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் சாமிகளின் பிறந்த நாள் விழா சிறப்பாக நடைபெறுகிறது. அன்று சாமிகளின் ஜீவ சமாதியில் நினைவஞ்சலி செலுத்தப்படுகிறது. அந்த சமயத்தில் உலகெங்கிலும் இருந்து கர்நாடக இசை ஆர்வலர்கள் எட்டயபுரத்திற்கு வந்து சாமிகளின் கீர்த்தனைகளை பாடுகிறார்கள்.
கர்நாடகா சங்கீதத்தில் நம்பர் ஒன் நல்லா பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே. இப்போ ஆந்திரா, கர்நாடகா, கேரளாலேருந்து வருஷம் வருஷம் விழாவுக்கு விழா நடக்கும். விழாவுக்கு எல்லா மக்களும் வருவாங்க, வந்து தரிசனம் பண்ணுவாங்க. எல்லாருக்குமே பத்து நிமிஷம் தான் டைம், ரொம்ப நேரம் கிடையாது. ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் பத்து பத்து நிமிஷம் தான். ஆனால் வர்ற செலவு போகிற செலவு கம்பெனி ஏற்றுக்கணும். ட்ரெஸ்ஸுலேருந்து கொடுத்துருவாங்க. அங்கேருந்து பஸ் சார்ஜ் வர்றது, இங்கேருந்து போகிறது, போர்டிங் லாட்ஜிங் ப்ளஸ் சாப்பாடு எல்லாமே ட்ரஸ்ட்லேருந்தே கொடுத்துருவாங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி கால் ஃபோர் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி நாங்கள் விழா நடத்த போகிறோம் அப்படின்னு. அவங்க கலந்துக்கிறதுக்கு இது நோட்டீஸ் அனுப்புவாங்க. அவங்க பெர்மிஷன் கொடுத்தப்பறம் தான் இவங்க இது பண்ண முடியும்.
இது தவிர ஆடி மாதமும் ஐயாவுக்கு கீர்த்தனைகள் பாடி புகழஞ்சலி செலுத்தப்படுகிறது. ஐயாவின் ஆலயத்தில் தினசரி பூஜைகளும் நடக்கின்றன. ஐயா ஒளியாக மாறிய தினமான தீபாவளி நாளில் சிறப்பு பூஜைகள் நடக்கின்றன.
தீபாவளி தான் ஜோதியான அன்னைக்கு அன்னைக்கு நிகழ்ச்சி உண்டு. அன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நிகழ்ச்சி நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஐயாவின் ஜீவ சமாதிக்கு தூத்துக்குடி அல்லது கோவில்பட்டி சென்று அங்கிருந்து எட்டயபுரம் செல்லலாம். வாருங்கள், இசை மேதை முத்துசாமி ஐயாவின் ஜீவசமாதியை தரிசித்து வருவோம்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.